அன்பர்கள் அனைவருக்கும் சித்தர் திருமூலர் யோக பீடத்தின் நலமோடு கூடிய வாழ்த்துக்கள். தினமொரு யோகம் என்னும் தலைப்பில் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது பக்கவாதம், ஆண்மை குறைபாடு. இதற்கு நாம் செய்யக்கூடிய ஆசனங்களை பற்றி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். அதாவது இந்தியா டுடேயில் 1998 ஏப்ரல் மாதம் 23ஆம் தேதி ஒரு சர்வே எடுத்தாங்க. அதாவது நம்ம இந்தியாவில் இதில் வந்து 25% ஆண்களுக்கு ஆண்மை குறைபாடு இருக்கிறதா ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க. அவங்களால இயற்கையான முறையில் ரீப்ரொடக்டிவாக பண்ண முடியாது அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. அதே சர்வேயில் 2030க்கு மேலே கிட்டத்தட்ட 60% ஆண்களுக்கு மேலே இந்த ஆண்மை குறைபாட்டினால பாதிக்கப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு அந்த சர்வேயானது சொல்லுது. பொதுவாக இந்த ஆண்மை குறைபாடு அப்படிங்கிறது நம்மளுடைய ஸ்பைனல் கார்டில் பீனியல் கிளாண்ட்ல இருந்து கீழே காக்சில் போன் வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த ஸ்பைனல் கார்டில் உள்ள நரம்புகளுடைய போதிய இயக்கமின்மை தான் ஆண்மை குறைபாடு. ஏன்னா ஸ்பைனல் கார்டில் போதிய இயக்கம் இல்லாத போது தான் நமக்கு L4 L5 வலி ஏற்படும். L4 L5 வலி ஏற்படும் பொழுது நமது ஆண்மைக்கு செல்லக்கூடிய டோர்சல் நரம்புக்கு போதிய பிளட்டு போகாமல் நம்முடைய ஆண்மை குறைபாடானது கிரியேட் ஆகுது. அதனால தான் இன்றைக்கி நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா பல இடங்கள்ல செயற்கை கருத்தரிப்பு மையங்கள் உருவாயிடுது. அப்போ வருங்காலத்தில் வந்து இயற்கையாக நம்ம ரீப்ரொடக்டிவ் பண்ணவே முடியாதுங்கிற அளவுக்கு ஒரு நிலைமை வந்துடும். இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, நாம் எடுக்கிற உணவுல துவர்ப்பு, கசப்பு இந்த ரெண்டு சுவைகளையும் நீங்கள் சரியாக எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆண்மை குறைபாடே வராது. நாம் எப்பமாவது கசப்பு எடுப்போம், ஆனால் பல பேருக்கு துவர்ப்புங்கிற சுவை என்னதுன்னே தெரியாது. இந்த துவர்ப்பு தான் நம்ம உடம்புல இரத்த உற்பத்தியவும் இரத்த ஓட்டத்தையும் கட்டமைப்பது. இந்த துவர்ப்பு அதிகம் உள்ள சூரணம் வந்து கடுக்காய் சூரணம், காயக்கல்ப சூரணம், தாதுபுஷ்டி சூரணம், இந்த மாதிரி சில சூரணங்களை தினமும் காலை மதியம் உணவுக்கு முன்னாடி ஒரு ஸ்பூன் நீங்கள் வெண்ணில கலந்து சாப்பிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நரம்பியல் சார்ந்த எந்த பிரச்சனையும் வராது. உணவில் எடுக்கிறதா இருந்தால் மாதுளம்பழம், காட்டு நெல்லிக்காய், கறிவேப்பிலை, அப்புறம் சுண்ட வத்தல், இந்த மாதிரி துவர்ப்பு கலந்த உணவுகளை எடுத்துக்கணும். இது கூட இன்னைக்கு நாம் செய்யக்கூடிய இந்த மகாலிங்க விருத்தி சூத்திரத்துடைய ஒரு பிரதான மெத்தடு. மொத்தம் மகாலிங்க விருத்தி சூத்திரங்கள் 78 மெத்தடு இருக்கு. அதில் இன்னைக்கு ஒரே ஒரு மெத்தடு பார்க்க போகிறோம். அளவு எடுத்துக்கோங்க. இதான் ஸ்டார்டிங் பொசிஷன். லெஃப்ட் லெக்கை எவ்வளவு முடியுமோ அந்த அளவுக்கு முன்னாடி வளைச்சி வச்சுக்கணும். இப்போ பாருங்க, ப்ரீத் அவுட். இடது பக்கமாக மூச்சை இழுக்கணும். Breathe in, breathe out, breathe in, breathe out, breathe in. இந்த மாதிரி தொடர்ந்து ஒரு 20 கவுண்டிங் பண்ணணும். நம்ம உடம்பை எவ்வளவு முடியுமோ இடது பக்கமாக நமது இடுப்பு பகுதியாகிய L4 L5 நல்லா திருகணும். ரெடி? ரெடி. மாற்று ஆசனம். அதே மாதிரி வலது காலை மடிச்சுக்கணும். இப்போ அதே மாதிரி தான் ப்ரீத் அவுட். வலது பக்கமாக இடுப்பை திருகணும். உங்களால் எவ்வளவு முடியுமோ திருகுங்க. 20 கவுண்டிங்.
ரெடி. இயல்பான நிலையில் அமர்ந்துக்கோங்க. ரெடி. இந்த பயிற்சியை தொடர்ந்து செய்யுங்க. இதை தொடர்ந்து 48 நாள் நீங்கள் பயிற்சி செஞ்சாலே போதும், உங்கள் உடம்புல நரம்பியல் சார்ந்த பிரச்சனைகள் பரிபூரணமாக சரியாகும். இதை முடிஞ்ச மட்டும் சூரிய உதயத்தில் செய்யுங்க. வாழ்த்துக்கள். அன்பர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். அன்பர்கள் அனைவரும் உடல் ஆரோக்கியம், அளப்பரிய செல்வ வளம், உங்கள் இதயத்திற்கு பிடித்த உறவுகளின் அன்பு, இவை அனைத்தையும் நிறைவாக பெற்று நீங்கள் வளமோடு வாழ வாழ்த்துகிறோம். வாழ்த்துக்கள். சிவாய நம.